ஹாய், நமஸ்காரம், வணக்கம் எல்லா அன்பு உறவுகளுக்கும். Welcome to Nanthushop-vlog. Nanthu's சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்ல, நான் வந்துட்டு Pilgrimோட சன்ஸ்க்ரீமும் மாய்ஸ்சரைசரும் ஃபேஸ் வாஷும் அதுதான் எப்போவுமே நான் ஆர்டர் பண்ணுவேன். தீர தீர எனக்கு ஆர்டர் பண்ணுவேன். அது Pilgrimோட சைட்டில் போய் தான் ஆர்டர் பண்ணுவேன். இல்லாமல் இதில் ஃப்ளிப்கார்ட்லேயோ எதுலேயுமே ஆர்டர் பண்ண மாட்டேன். அவங்க சைட்டில் தான் ஆர்டர் பண்ணுவேன். அப்போ நமக்கு நிறைய ஆஃபர் வரும். நேரடியாக வாட்ஸ்அப்புக்கே மெசேஜ் வந்துடும், நிறைய ஆஃபர் வரும். ஸோ கழிஞ்ச வாட்டிக்கு முந்தின வாட்டி, இப்போ கிடையாது, இப்போ ஆர்டர் பண்ணதில் வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாட்டு என்ன வந்தேன்னா பை ஒன் கெட் ஒன் ஆட்டு வந்தது. அதாவது சன்ஸ்க்ரீம் ஒரு அண்ணா ஆர்டர் போட்டால் ஒரு அண்ணா ஃப்ரீயாக வந்துச்சு, மாய்ஸ்சரைசர் ஒரு அண்ணா ஆர்டர் போட்டால் ஒரு அண்ணா ஃப்ரீயாக வந்துச்சு. ஸோ இந்த வாட்டியில் அதுக்கு முந்தின வாட்டி ஆர்டர் போட்ட நேரம் அந்த பேக்கேஜுக்குள்ளே பார்த்தா நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு பேகு, அதுக்கு உள்ளாடி நிறைய ப்ராடக்ட்டு, இந்த குட்டி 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 ப்ராடக்ட்டு நிறைய. நான் எதுவுமே ஓப்பன் பண்ணலை, எதுவுமே நிறைய. இது மட்டும் கிடையாம இந்த இவ்வளோ ப்ராடக்ட்டும் கிடையாம இந்த ப்ராடக்ட்டும், அதாவது Pilgrimோட இது ஒயிட் லோட்டஸ் ஸ்க்ரப்பு இதுவும் தந்துருந்தாங்க. சரி, நம்ம இதை வச்சுட்டு இவ்வளோ நாளாக நானும் யூஸ் பண்ணாமல் இருக்கேன். எக்ஸ்பைரி டேட்டு பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் உண்டு. இருந்தாலும் நம்ம எதுக்கு இவ்வளோ நாளாக இதை யூஸ் பண்ணாமல் இருக்கணும்? ஃப்ரீயாக தந்ததுன்ற குத்தமாக. நான் உண்மைக்கு சொல்கிறேங்க, ப்ராமிஸாக நான் நைட் க்ரீம் எந்த க்ரீமே நான் யூஸ் பண்ண மாட்டேன், எந்த க்ரீமே யூஸ் பண்ண மாட்டேன். டேயில் வந்துட்டு one time sunscreen, one time moisturiser. அதுவுமே நைட்டு வந்தேன்னா நான் வர டயர்டில் அப்படியே தூங்கிடுவேன். அதெல்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அப்படிலாம் நிற்க மாட்டேன். இப்போ நேற்றைக்கு போட்டு அதே இது தான் நான் அப்படியே இருக்கேன், எதுவுமே பண்ணலை. சரி, இப்போ வந்துட்டு இந்த க்ரீம் எல்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இது நான் டேரெக்டாகவும் அப்ளை பண்ணி பார்க்குறேன், எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் வந்திருக்குன்னா, அண்டர் ஐ ஜெல், இது கண்டிப்பாக எனக்கு தேவை தான். ஆனால் நான் ஏன் யூஸ் பண்ணாமல் இருக்கேன்னு எனக்கு தெரியல. Retinol under eye cream, vitamin C உள்ளது, ஆல் ஸ்கின் டைப்புக்கு. இது எந்த டைம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க போடவே கிடையாது. நார்மலாக எந்த டைம் கூட யூஸ் பண்ணலாம் கூட. பார்ப்போம். இது பார்த்திங்களா, யூஸ் பண்ணல, எவ்வளோ அழகாக மஞ்ச மஞ்சேன்னு இருக்குது. சரி, இதுவும் யூஸ் பண்ணி பார்ப்போம். ஃப்ரீயாக வந்தால் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா? 200 ரூபா ஃப்ரீயாக வந்தாலும் MRP 200 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மாஸ்க்குமே என்கிட்ட கிடையாது. 24K gold face mask, facial mask. இதுவும் எப்போ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், ஒன்றுமே கிடையாது. எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம் போல். இது ஆஃப் அன் ஹவர் யூஸ் பண்ணணுமா, 1 ஹவர் யூஸ் பண்ணணுமா, 2 ஹவர் யூஸ் பண்ணணுமா, எதுவும் கிடையாது. இது நான் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் பண்ணவே இல்லை. இதுக்குள்ளே வேலை இன்றைக்கி இல்லை, இது வேறு ஒரு நாள் யூஸ் பண்ணி காட்டுறேன். இது வந்துட்டு red wine night gel cream. Night cream நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நைட் க்ரீமும் இதுவுமே நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து 2 months 3 months கிட்ட ஆக போகுது, நான் யூஸ் பண்ணலை. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவுக்கு நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு நைட் க்ரீமு, இதுவுமே நான் யூஸ் பண்ணலை. நைட் க்ரீமு இதுவுமே யூஸ் பண்ணலை. எல்லாமே குட்டி குட்டி சாம்பிள் டப்பா, அதாவது அவங்களோட என்ன சொல்லனா பிஸ்னஸோட இதுன்னு சொல்லலாம். நம்ம சாம்பிள் பேக்கெட்டு தரும்போச்சில் இதெல்லாம் ஃப்ரீயாக தரும்போச்சில் நம்ம என்னவோம் சாம்பிள் தானே யூஸ் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை நம்ம ஸ்கின்னுக்கு ஓகே ஆகிட்டுன்னா நம்ம வாங்குவோம்ல, அதனால். ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் க்ரீம் SPF 30, அதாவது ரெட் ஒயினோட இது வந்துட்டு நம்ம சன்ஸ்க்ரீமாகட்டி யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் க்ரீமாட்டி யூஸ் பண்ணலாம். இதுவுமே யூஸ் பண்ணலை. ஒரு வேளை இது யூஸ் பண்ணி பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் டைம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க தந்திருப்பாங்க. பட் நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஒரு சன்ஸ்க்ரீமும் மாய்ஸ்சரைசருமே அவ்வளோ விலை, இதெல்லாம் வாங்கணுமா? பட் அதுக்காக இதெல்லாம் ஃப்ரீயாக தந்தது. அதனால் அடுத்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் குட்டி மினி பேக்கு தாங்க. எல்லாமே மினி, இவ்வளோ இவ்வளோ எத்தனை எத்தனை கிராமுன்னா பெர் கிராம் 25 ரூபானா 40 கிராம் தாங்க இருக்குது. வந்துட்டு கிராம் கரெக்டாக அதில் 80 கிராம், 8.0 கிராம் அவ்வளோதான் இருக்குது. பட் அது பார்த்திங்கன்னா அடுத்தது வந்துட்டு இதுவுமே 200 ரூபா தான் ரேட்டு வருது. இதுவுமே பார்த்திங்கன்னா alpha arbutin vitamin C brightening serum. இந்த சீரம் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு அது அப்ளை 3லேருந்து 5 drops to clean and dry skin before creams, oils or moisturizer. Spread evenly across the face and neck with your fingertips. Do not massage பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணி பார்ப்போம் கேட்டதா. இப்போ வந்துட்டு நான் யூஸ் பண்ண போகிற ப்ராடக்ட்னா இதுவுமே என்னடா உனக்கு குட்டி குட்டி பேக்கேஜ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க, இதுவுமா ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா ப்ராமிஸாக இதுவுமே நமக்கு ஃப்ரீ. இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஸ்க்ரப் எல்லாம் ஆர்டர் பண்ண ஆளே கிடையாதுன்னா இத்தனை வருஷமாக 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 400 ரூபா உள்ளது. இதுவுமே நமக்கு ஃப்ரீ பேக்கில் தாங்க தந்தாங்க. சரி, இது எப்படி யூஸ் பண்ணலாம்னா apply and generous amount of scrub to clean face and neck, massage in gentle circular motion 1 minute, rinse with water or pat dry. 1 மினிட்ல நம்ம வந்துட்டு இது வாஷ் பண்ணிடலாமா? பரவாயில்லை. சரி, நான் ஃபஸ்ட்டு போய் என்னோடய ஃபேஸை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு டேரெக்டாக இதை நான் போட்டு காட்டுறேன், சரிங்களா? ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேங்க. எந்த ஒரு ஃபேஸ் வாஷும் யூஸ் பண்ணலை. நார்மல் வாட்டர் வச்சு தான் இது வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மல் வாட்டர் வச்சுட்டு சும்மா ஃபேஸை வந்துட்டு கழுவிருக்கேன். பொட்டை ஒட்டி பொட்டு எதுக்கு டிஸ்டர்பன்ஸாக? நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஏதாவது ஒன்று செய்யும் போச்சில் கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்ல, எதுக்கு வேஸ்ட்டாக போட்டு பணத்தெல்லாம் செலவழிக்கணும். நம்ம கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் Pilgrimோட என்றைக்கு நான் ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்தனிங் பண்ணேன்னா அப்பத்துலேருந்து நான் Pilgrim மட்டும் தாங்க, வேறு எந்த ஒரு க்ரீமுமே நான் யூஸ் பண்ணதே கிடையாது. முன்னாடி என்ன பார்த்தவங்க நல்லா கருப்பாக இருந்தேன், இப்போ வந்து ஒன்று ஸ்கின்னு பிரைட்டாக இருந்தேன்னா ஒன்றாவது பவுட்ரு காரணம், ரெண்டாவது எந்த ஒரு க்ரீமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உடனே ரிசல்ட் தருதுன்னா அதில் எல்லாமே கெமிக்கல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது கெமிக்கல் தான். கெமிக்கல் நமக்கு நல்லதா கெட்டதா? கெட்டது தான். அதனால் நான் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகும். ஒரு ரீத் எடுத்து வச்சுப்போம், முடி ஒன்றும் வராமல் இருக்கட்டும் அதுக்காண்டி.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் இதில் ஓப்பன் பண்ணலைங்க ஃபஸ்ட் டைம். ஆனால் கிட்டத்தட்ட வந்து 3-4 மந்த்ஸ் ஆகிட்டு. இதுவே என்னோடய ஃபேஸுக்கு காணும்னு நினைக்கிறேன். சார்கோல் கலரில் ஒரு மாதிரி கருப்பும் இல்லாத வெள்ளையும் இல்லை, இந்த ப்ரௌனும் இல்லாத ஒரு கலர், சாம்பல் கலரில் இருக்குது. ஸோ ஸ்க்ரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், மண் தட்டுது. எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியாமல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இதெல்லாம் அடிக்கடி போட போகிறது கிடையாது. அதனால் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிப்போம். நான் நார்மலாக வந்துட்டு என்னோடய தங்கச்சி லைவில் சொல்லியிருந்தா, அக்கா நீங்கள் சோப்பு உங்களோட சோப்பு தானே? ஆமாப்பா, நான் வீட்டிலேயே சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா நான் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டு நமக்கு கொஞ்சம் நல்ல பெட்டர், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்பா. உடனே அதனோட பெனிஃபிட் எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம சில பேர் வந்துட்டு பொறுக்கு சக்தி கிடையாது, பொறுமை இல்லாதவங்க. போட்டோன்னே வெளுத்துறன்னு வெள்ளைக்காரவங்களை போல் வந்துடணும், இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரி வெள்ளையாக இருந்தால் அவளை போல் நம்ம வந்துடணும் அப்படின்னு நினைக்க, அப்படி எந்த காரணத்துலையும் நினைக்கக்கூடாது. போட்ட உடனே ஏதாவது ஒரு ரிசல்ட். இப்போ கல்யாணம் முடிய போகிற பொண்ணுங்க அப்படி யோசிச்சாங்கன்னா, சரி 1 மந்த் 2 மந்த்ஸில் அவங்களுக்கு கல்யாணம் ரெடி பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா அந்த டைமில் அவங்க பிரைட்டாக இருக்கணும். ஆனால் நம்மளை போல் நார்மலி உள்ள பீப்புள்ஸ் வந்துட்டு அப்படி நினைக்க வேண்டாம். நம்ம ஸ்கின்னுக்கு வந்துட்டு கூடுதல் எப்போவுமே நான் சொல்கிறேன், ஆர்கானிக்கான பொருளை யூஸ் பண்ணுங்கள். நிறைய கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் கொஞ்ச நாளில் வந்துட்டு வயசான தோற்றம் கொடுக்கும். இப்போ நிறைய பேர்கிட்ட நான் எனக்கு ஏஜ் எத்தனை, என்னோடய ஏஜ் என்னோடய பையனுக்கு 14 வயசுன்னா யோசிச்சு பாருங்கள். பட் அதனோட டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியுதான்னு நீங்களுமே சொல்லுங்கள். கேட்டதா? இது வந்துட்டு ஒரு மணிக்கூர் தான் ஒரு நிமிஷம் ஸ்க்ரப் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட் என் முகத்தில் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வீக் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி எத்தனாந்தேதி? 18ஆம் தேதி. ஃபஸ்ட்டு வீக் நான் யூஸ் பண்ணுறேன். செகண்ட் வீக் உங்கள்கிட்ட யூஸ் பண்ணும்போது சொல்கிறேன். சாம்பிள் பேக்கெல்லாம் தீக்கணும்ல, ஃப்ரீயாக கிடச்சாலும் நம்ம வாங்கினதில் உள்ள லாபத்தை எடுத்து தான் அவங்க இதை ஃப்ரீயாக அனுப்பியிருப்பாங்க. இல்லைன்னா கண்டினியூஸாக நான் வாங்க போய் இதை எனக்கு மட்டும் நான் ஆர்டர் பண்ண மாட்டேன். எங்கள் பில்டிங் ஓனரோட பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்குமே நிறைய விஷயம் நான் தான் சொல்லுவேன். அவங்க எந்த க்ரீமுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன கேட்டாங்க, பவுட்ரு மட்டுமே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி முகம் நல்லா ட்ரையாக இருந்துச்சு. அப்போ கேட்டாங்க. அப்போ நான் வந்துட்டு அவங்களுக்கு சொன்னேன், இப்படி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது, மனமும் நல்லா இருக்குங்க, மனமும் சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் அடிஷ்னலாக நான் இருக்க வீட்டில் கண்ணாடி நான் வாங்கலை இது வரைக்கும். ரெண்டாவது ஒரு கண்ணாடி வாங்கணும். நம்ம மேக்கப் போடுறதுக்கு டைமாக இன்றைக்கி ஆஃப் டே லீவ் எடுத்தனால உட்காந்துருந்து மேக்கப் போட்டுட்ருக்கோம். மேக்கப்புன்னு இல்லை, சும்மா தான் கிளம்பிட்டுருக்கோம்.
நான் அந்த சோப்பு தயாரிக்கிற வீடியோவும் உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நான் எடுத்து போடுவேங்க. வாங்கணும் இந்த அதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். மூடியில் உள்ளதை காலி பண்ண நினச்சா கூட நான் போட்டுகிட்டே இருக்கணும் போல். லைட்டாக எரியுது, லைட்டாக எரியுது. க்ளோஸ் பண்ணிட்டேன். லைட்டாக எரியுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. ஆஃப் டே லீவு கிடச்சாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை நான் ஒரு இதாக பண்ணுறேன்னா எதுக்காண்டினா, சரி pilgrimோடு வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்குங்க. வாங்குறவங்களுக்கு இது எஃபெக்டாக இருக்கட்டும். க்ரீம் கண்டிப்பாக ஆஃபர் வரும், நிறைய நிறைய ஆஃபர் வரும். ஏன்னா என்னோடய வாட்ஸ்அப்புக்கு வரும் கண்டினியூஸாக. அப்போ நான் வந்துட்டு மாய்ஸ்சரைசர் நீங்கள் கலைஞ்ச வாட்டியே பார்த்துருப்பீங்க, தீர்ந்த வரைக்கும். இந்த தீர்ந்ததுக்கு 2 நாள் முன்னாடி தான் ஆர்டர் போட்டேனே. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஆர்டர் போட்டால் மோஸ்ட்லி வந்துட்டு மறுநாளே கிடச்சிரும். சரி, நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விடலாம். மணி இப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மொபைலை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 1:21, 1 மினிட்டு தான். பட் நம்ம நல்லா காய் தானே பார்ப்போம். இங்கே பாருங்க, கையில் எதுவுமே கிடையாது. இது கிடையாது. நல்லா வந்துட்டு வாட்ரு குடிங்க, வெள்ளம் குடிங்க, தண்ணி. அப்புறம் நான் வந்துட்டு இந்த கருங்காலி வேர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நாங்கள் போட்டு காய்ப்போங்க. கேரளாவில் மோஸ்ட்லி வந்துட்டு ரெட் கலரில் தான் தண்ணி நீங்கள் பார்ப்பீங்க, ரெட் கலரில் இருக்கும். நான் வந்துட்டு ஒரு பானை நிறைய காய்ச்சி போட்டிருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு என்னோடய காலை டிஃபனும் இந்த தண்ணி தான் குடிச்சிட்டே இருக்க வேண்டியது தான். மத்தியானம் நல்லா சாப்பிடுவேன். கொஞ்ச நேரம் நம்ம காய வைக்கலாம், ஓகேங்களா? வீடியோ பார்க்குறீங்க. ஏன்னா ஒரு அதில் போட்டிருக்கிறது என்னென்னா, apply of scrub on clean and face and neck இருக்கிற massage gentle circular in 1 minute. 1 minute வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு காய ஒன்று விடாண்டான்னு தான் போட்டிருக்கு. நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணுங்க அப்படி தான் போட்டிருக்கு. என்னோட இது லிப்பு தான் நல்லா கருப்பாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும், பிறவி இல்லை, பிறவியை நம்ம மாற்ற முடியாதுல்ல. வேணும்னா நம்ம பிறந்த நேரம் நான் கொஞ்சம் கலராக இருந்திருப்பேனா இருக்கும்.
அந்த கலர் இருந்தாலே வந்தாலே போதும். நம்ம வெயிலெல்லாம் வேலைன்னா சொல்லாமல் எல்லோரும் போல். இப்போ என்ன வயசுக்கு மிஞ்சின வயசுலேருந்தே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். 12th முடித்தாலே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்ப்பா. 12th முடித்ததுலேருந்தே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ என்ன பையனோட வயசும் 14. இப்போ வரைக்கும் நான் வேலைக்கு வேலைக்கு வேலைக்குன்னு தான் போயிட்டுருக்கேன். அங்கே இங்கே இங்கே இங்கேன்னு அலைஞ்சு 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 வேலை. ஸோ பரவாயில்ல, நம்மளோட டெட் செல், அதாவது நம்ம வெயிலில் போகிறனால நம்மளோட அழுக்கு நிறையா, அது மாதிரி நம்ம க்ரீம் போடுறோம்ல, சன்ஸ்க்ரீமு, மாய்ஸ்சரைசர், பவுட்ரு, அதெல்லாமே நம்ம வேர்வை செல்கள் மூலமாக அகத்து போகும். இப்போ அதெல்லாமே எப்படி ஸ்க்ரப் பண்ணும்போது சொல்ல, இது லைட்டாக முகம் வந்துட்டு லைட்டாக காந்துற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாய்ஸ்சரைசரை போட்டு காட்டுறேன், சரிங்களா? இந்த மாய்ஸ்சரைசரை அப்புறம் நைட் க்ரீம் போடணுமா வேண்டாமான்னு நான் நைட் யோசிக்கிறேன். போடணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெட் ஒயின் நைட் க்ரீம் போடுறேன். இந்த பேக்கேஜை பொட்டுச்சு போடுறேன். இல்லைன்னா நான் இப்போ என்ன பண்ணலான்னா, மாய்ஸ்சரைசர் போடுறதை பார்க்க இந்த சீரம் கொஞ்சம் பிரைட் கொடுக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த சீரத்தை நம்ம போடலாம். இது நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக இதை போடலாம். நாளைக்கு எந்த வீடியோ தான் எடுக்க, நாளைக்கு சிலப்போ இந்த வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா அடுத்தடுத்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ 1 மினிட் ஆயிருக்காதா? மணி எத்தனை? 24, 3 மினிட்டே ஆயிட்டு. கழுவிட்டு வரட்டா? லாங்குவேஜ் ஏதாவது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, நான் இப்போ கேரளாவில் இருக்கேன், தமிழ்நாடு. இன்னொன்று வந்துட்டு நாங்கள் கடற்படை ஏரியா. மூஞ்சி பார்க்கவே சகிக்கலப்பா, அப்படி இருக்குது. ரீத்து என் மண்டை சின்னதுன்னு நினைக்கிறேன், ரீத்து லூஸாக இருக்குது. சரி, நம்ம முகத்தை கழுவிட்டு வருவோமா? வாஷ் பண்ணிட்டேங்க. எனக்கு இந்த இது வாஷ் பண்ணும்போது இந்த கத்தாழையை வந்துட்டு வள வளன்னு இருக்கும் தெரியுமா, அப்படியே 2-3 டைம் வந்துட்டு எந்த ஒரு ஃபேஸ் வாஷும் யூஸ் பண்ணலைங்க. ஃபேஸ் வாஷ் ஏன்னா இனிமேல் தான் நான் வேலைக்கு கிளம்பணும், குளிக்கணும். ஃபேஸ் வாஷ் ஒன்றும் யூஸ் பண்ணலை. அதனால தான் இந்த மை வெளியே வந்து கிடக்கு பார்த்தீங்களா? மை ஏன்னா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் போயிருக்கும். ஆனால் வந்துட்டு நல்லா பிரைட்டாக தெரியுது எனக்கு. உங்களுக்கு தெரியுதா? தெரியல. நமக்கு இந்த ப்ராடக்ட்டை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. போட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணியிருக்கேன், எப்படின்னு தெரில. ஃப்ரீயாக கிடச்ச ப்ராடக்ட்டை ஏன் வெறுதே விடுவானே, சும்மா விடுவானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளோட நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குது எனக்கு. சரி, இந்த சிரத்தை ஏன் சும்மா விடுவானே? அடப்பாவீங்களா, சிரோன்னு சொல்லி வேறு குப்பையை வச்சுருக்கீங்களோ? அறியத்தில்லை. ஒருவேளை ரொம்ப நாளாக ஓப்பன்லேயே கிடந்தனால அப்படி இருக்கும். இது என்னது? க்ளோ மாய்ஸ்சரைசர், அதை யூஸ் பண்ணலாம்.
லைட்டாக. ஏன்னா இப்போ தான் அந்த வீடியோ காண்டு தான் நான் உடனே அடுத்தது வேலையை கிளம்பணும். அது ஓகே, பாய் பாய். ஃபுல் இதில் வந்து லைட்டில் என்னோடய ஃபேஸ் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துட்டு இந்த சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஓகேங்களா? பாய். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்க மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பாய்.